வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாப்பிக்கு, காலையில் தூங்கி எந்திரிச்சோனையே ஒரு நியூஸ் கார்டை வந்து சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன நியூஸ் கார்டு அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் வெளிநாடு வந்து போக போறாரு, மேற்படிப்புக்காக வெளிநாடு வந்து போக போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் கார்டை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த நியூஸ் கார்டுக்கு கீழேயே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா, அவ்வளோதான் போச்சு, தமிழக பாஜகவை 2% 11 விழுக்காடுக்கு கொண்டு வந்தார், இப்போ அவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னா தமிழக பாஜக மறுபடியும் டவுன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பண்ணாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு முயற்சி, போய் படிக்கட்டும், படிச்சுட்டு வெற்றிகரமாக திரும்பி வரட்டும், அண்ணாமலை வெளிநாட்டில் போய் ஒரு முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறது தேசத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அண்ணாமலை, நான் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன், அண்ணாமலை தமிழக அரசியலோடு அவர் வந்து நின்ற மாட்டார், தேசிய அரசியலில் அவருக்கு முக்கியமான இடம் இருக்குது அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். அப்போ தேசிய அரசியலில் அண்ணாமலை இது மாதிரியான ஒரு மேற்படிப்பெல்லாம் படிச்சுட்டு வரும்போது அது தேசத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சில பேர் கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அப்போ புதிய பாஜகவுடைய மாநில தலைவராக வேற யாரையாவது அப்பாயிண்ட் பண்ண போறாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. முதல்ல என்ன படிப்பு, வெளிநாட்டில் போய் படிக்க போறாரு அப்படின்னு போட்டிருக்காங்களே, உள்ள படிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இங்கிலாந்துல ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ், சர்வதேச அரசியல் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கை தான் அண்ணாமலை படிக்க போறாரு அப்படின்னு அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ணாமலை அவர்கள் அதுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காரு. இந்தியாவிலிருந்தே மொத்தம் 12 பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. அதுல அண்ணாமலை ஒருவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்காலர்ஷிப்பில் இந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியே படிக்கிறதுக்கு காசையும் கொடுத்து ஃபுல்லாக தங்குறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியையும் அமைச்சு கொடுக்குறாங்க. முழு செலவையும் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி தான் ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை அந்த நியூஸ் கார்டில் நம்ம வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அப்டேட் என்ன தெரியுமா? இந்த கோர்ஸு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸு எத்தனை வருஷம் அப்படின்னு யாரும் பேனிக் ஆக வேண்டாம். ஜஸ்ட்டு 17 வாரங்கள் மட்டும்தான் இந்த கோர்ஸ் தான். 17 வாரம் அப்படின்னா 3லேருந்து 4 மாதம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 3 to 4 மாசத்துல படிப்பை முடிச்சுட்டு அண்ணாமலை மறுபடியும் திரும்பி வந்துருவாரு. அப்ப இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் புதுசாக ஒரு மாநில தலைவரெல்லாம் அப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க பாஜக மேலிடம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பா இருக்கு. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அண்ணாமலைக்கு கேபினட்ல, அதாவது அமைச்சரவையில் அண்ணாமலைக்கு பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்துச்சு. அண்ணாமலைகிட்ட கூட பாஜக மேலிடம் கேட்டுக்கிட்டாங்க, அமைச்சரவையில் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அண்ணாமலை தான் தமிழக அரசியலே தொடர விரும்புகிறேன், எனக்கு அமைச்சர் பதவி தேவையில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்ப தமிழக அரசியல் தான் வேணும் அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக அண்ணாமலை இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி அவருடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை நீக்குவாங்க? ஒரு விஷயம் உறுதிங்க, அண்ணாமலையுடைய பர்மிஷன் இல்லாமல், அண்ணாமலையுடைய சம்மதம் இல்லாமல் அவரை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து பாஜக மேலிடம் எடுக்க முடியாது, எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் அண்ணாமலை பக்கம் தான் இருக்காங்க. அண்ணாமலை தான் வேணும் அப்படிங்கிறதுல 100க்கு 100% தொண்டர்கள் உறுதியாக இருக்கும்போது பாஜக மேலிடம் அப்படி எந்த ஒரு டிசிஷனையும் எடுத்துட முடியாது, எடுத்துட மாட்டாங்க அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். அப்போ இது 3 to 4 மாதம், அடுத்த வருஷம்லாம் ஃபுல்லாக பிஸியான ஷெட்யூலாக இருக்கும். இந்த கோர்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகுதான். September, October, November, December, December last week இல்லை ஜான்வரி ஃபர்ஸ்ட் வீக்கில் அவர் இந்த கோர்ஸுக்கு போனார்னா ஜஸ்ட் 4 மாதத்தில் திரும்பி வந்துடுவார். அதனால அவருடைய தலைவர் பொறுப்புலேருந்து அவரை வந்து மாற்றிட்டு வேற யாரையாவது போட போகிறாங்க அப்படின்லாம் யாரும் திங்க் பண்ண வேண்டாம், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. 2026 வரைக்கும் மலை தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருப்பார் அப்படிங்கிறது உறுதியான தகவல். இப்போ அண்ணாமலையை பற்றி நம்ம தினமும் பாசிட்டிவான நிறைய விஷயங்களை வந்து பார்த்துக்கிருக்கோம். இன்னொரு ஒரு பாசிட்டிவான விஷயம் இதுதான், இருந்த இடத்துல இருந்துடணும் அப்படின்னு நினைக்காம புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கணும், ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு பார்த்தீங்களா. அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அண்ணாமலையை ஒரு சிறந்த ஒரு தலைவராக, யங்ஸ்டர்ஸ் நிறைய யங்ஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை மாறி இருக்காரு அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம ரெண்டாவது டாபிக் வந்து போகலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு அறிக்கையை அண்ணாமலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. திமுக நிறைவேற்றிய ஒரே தேர்தல் வாக்குறுதி கனிம வள கொள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. 2021 அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒருத்தர், திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒருத்தர், யாரை சொல்லியிருக்காருன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்றாரு. அவர் என்ன சொன்னார், 11 மணிக்கு தளபதி வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கட்டும், 11:05க்கு எல்லாம் வந்து வண்டி எடுத்துட்டு போங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, தடுக்கிற அதிகாரி அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருந்தார் பார்த்தீங்களா. அதுதான் குறிப்பிட்டிருக்காரு. திமுக நிறைவேற்றிய ஒரே தேர்தல் வாக்குறுதி கனிம வள கொள்ளை தான் அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இந்த அறிக்கைக்கான காரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இடி வந்து டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. ஜூன் 14ஆம் தேதி கடிதம் வந்து எழுதப்பட்டிருக்கு. அந்த கடிதம் இப்போ வந்து வெளிவந்திருக்கு. அந்த கடிதத்தில் 4730 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி வந்து நடந்திருக்கு. அரசு அதிகாரிகளுடைய அவங்களுடைய உடந்தையோடு தனியார் ஒப்பந்ததாரர்கள், மணல் அடுக்கக்கூடிய தனியார் ஒப்பந்ததாரர்கள் இவ்வளவு மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல இடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கடிதத்தில் 4 மணல் குவாரிகளில் நாங்கள் போய் வந்து ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது ஒப்பந்ததாரர்கள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 30 மடங்கு அதிகமாக மணல்களை அள்ளியிருக்காங்க. லாஸ்ட் ஒரு வருஷத்துல மட்டும் அளவுக்கு அதிகமாக அனுமதிக்கப்பட்ட அளவை விட 23.64 லட்சம், 24 லட்சம் யூனிட் அளவுக்கு மண் அளவுக்கு அதிகமாக அள்ளப்பட்டிருக்கு அப்படின்னும். அடுத்து 4.9 ஹெக்டேரில் ஒரு பகுதியில் மணல் அள்ளணும் அப்படின்னா 105 ஹெக்டேருக்கு மணல் வந்து அள்ளப்பட்டிருக்கு. டோட்டலாக 5 மாவட்டங்களில் 28 பகுதிகளில் மணல் அள்ளலாம், 190 ஹெக்டேருக்கு மணல் அள்ளலாம் அப்படின்னு கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தா அரசு அதிகாரிகளோடு அவங்களுடைய உடந்தையோடு இந்த இந்த ஒப்பந்ததாரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ தெரியுமா அள்ளியிருக்காங்க? 987 ஹெக்டேருக்கு வந்து மணல் அள்ளியிருக்காங்க. ஆனால் அனுமதிக்கப்பட்டது 190 ஹெக்டேரு, மணல் அள்ளி இருக்கிறது 987 ஹெக்டேரு. இதனால 4730 கோடி ரூபாய் இதில் வந்து மோசடி நடந்திருக்கு அப்படின்னு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. இடி வந்து டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதனால தான் நாங்கள் திரும்பி சொல்கிறோம், திமுக நிறைவேற்றிய ஒரே தேர்தல் வாக்குறுதி கனிம வள கொள்ளை தான் அப்படின்னு அண்ணாமலை வந்து அறிக்கையை வெளியிட இப்போ திமுக மற்றும் பாஜக இடையே இந்த டாபிக்ல டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.